அஸ்ஸலாமு அலைக்கும். மஸ்ஜிதே குபா மதினா மாநகரிற்கு அருகாமையில் அமர்ந்த ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலத் தக்வா என்று இறைவனால் போற்றப்பட்ட அற்புதமான மஸ்ஜித் மஸ்ஜிதே தக்வா. அந்த ஆலயத்தை இன்று நாம் தரிசித்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் சுத்தமாகிவிட்டு மஸ்ஜிதே குபா இந்த பள்ளிவாசலில் தொழுகின்றாரோ அவருக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்று உம்ராவிற்காக நம்மோடு பயணம் வந்த ஹாஜிமார்கள் எல்லாம் இன்று மஸ்ஜிது குபாவை சந்தித்து அந்த இடங்களை பார்த்து விட்டு பார்வையிட்டு ஒரு இரண்டு ரக்காய் தொழுது இறைவனிடத்திலே உம்ரா செய்த அந்த நற்பாக்கியத்தை அவர்கள் பெறுகின்றார்கள். வல்லநாயன் எல்லா மக்களுக்கும் இந்த பாக்கியத்தை நல்க வேண்டும். இந்த பள்ளிவாசல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரிலிருந்து மதினமா நகருக்கு பயணப்பட்டு வருகின்ற அந்த ஹிஜ்ரத்தினுடைய சமயத்தில் மதினாவிற்கு நுழைவதற்கு முன்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே தங்கி அவர்கள் ஒரு பள்ளிவாசல் அவர்களுடைய கரங்களால் கட்டினார்கள். முதலாவது கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினமா நகருக்கு பயணப்படுவதற்கு முன்பதாக இதுதான் மஸ்ஜிதே குபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய பள்ளிவாசல். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரந்தோறும் சனிக்கிழமை இந்த பள்ளிவாசலுக்கு அவர்கள் வருவார்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். வல்லநாயன் இந்த பள்ளிவாசலை பார்வையிடுவதற்கும் இந்த இடங்களில் தொழுவதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.